வாய் மாங்காய் மாங்காய்ப்புளித்ததோ என்று ஏதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச வேண்டும் என்று பேசுகிற கருத்துக்கள் அல்ல எவராலும் மறுதலிக்க முடியாத ஆதாரங்களுடன் கூடிய வாதங்கள் இவை விடுதலை சிறுத்தைகள் தொடக்க காலத்திலிருந்து வலியுறுத்துகிற கருத்து இந்தியா முழுவதும் நீட்டுக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் மட்டும் என்று நாம் சொல்லவில்லை ஒட்டுமொத்தத்தில் எல்லா மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படுகிறது மாநில பாடத்திட்டங்களின் கீழ் படிக்கிற மாணவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசின் மேலாதிக்க போக்கு இதிலே வெளிப்படுகிறது மாநில அரசுகளுக்கு எதிரான ஆதிக்க போக்கு வெளிப்படுகிறது எனவே ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நீட்டுக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த எல்லா மாற்றங்களும் உன்னிப்பாக கவனித்தால் நுட்பமாக கவனித்தால் இந்திய அரசியல் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றங்களுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது என்பதுதான் இந்திய அரசியலின் போக்குகளை மண்டல் பரிந்துரைக்கு முன் மண்டல் பரிந்துரைக்கு பின் என்று நாம் பருப்பாய்வு செய்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி அகில இந்திய அளவிலே சி சமூகத்தினரை ஒருங்கிணைப்பதற்கு இந்த புள்ளிதான் மிக மிக வலிமை வாய்ந்த ஒரு புள்ளியாக வலிமைக்கு முன்பு இடஒதுக்கீடு சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு இருந்தது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்போடு அது நடைமுறையில் இருந்தது அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தினார்களா இல்லையா என்பது வேறு அதை நடைமுறைப்படுத்துவதிலே எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கிறார்கள் சதிகளை செய்திருக்கிறார்கள் என்பது வேறு அதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது வெளிப்படையாக இல்லை சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது அது நடைமுறைக்கு வந்த நொடியில் இருந்து உயர் சாதி அல்லது முன்னேறிய சாதி அல்லது பார்ப்பன பனியா போன்ற அடையாளங்களை கொண்ட சாதிகள் எவ்வளவு ஆவேசமாக வீதிக்கு வந்தார்கள் வெகுண்டிருந்தார்கள் ரத்த வரி கூச்சல் போட்டார்கள் ஆட்சியை கவிழ்த்தார்கள் அதன் பிறகு எப்படி அவர்கள் அரசியலை முன்னெடுத்தார்கள் காய்களை நகர்த்தினார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று நாம் விவாதிக்க வேண்டிய ஒன்று ஓபிசி சமூகத்தினருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற குரல் நீண்ட காலத்து குரல் அதற்கான போராட்டம் என்பது நாடு விடுதலை பெற்ற நாளில் இருந்தே தொடங்கிவிட்டது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த போது அவர் சொன்ன காரணங்களுள் இதுவும் ஒன்று ஓபிசி சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதற்கு என்று ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையிலான இந்த அரசு அதை பொருட்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைத்தார் கலேல்கர் அவர்களின் தலைமையில் அதன் பிறகு ஒரு கமிஷன் போடப்பட்டது அந்த அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டோம் அன்றைக்கு அது நடைமுறைக்கு வரவில்லை கிடப்பிலே போட்டுவிட்டார்கள் அதன் பிறகு நாடு தழுவியளவிலே ஓபிசி மக்களின் சமூக நீதி குறித்த குரல் இன்னும் வலுவாக இருந்த பிறகு மண்டல் பிபி மண்டல் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பெற்று அந்த அறிக்கை அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நல்வாய்ப்பாக வி பி சிங் பிரதமரானார் அவர் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் பேராதரவாக நின்றார்கள் திராவிடர் கழகம் பேராதரவாக இருந்தது என்பது வரலாறு என்ன பாதிப்பு ஏற்படும் எத்தகைய எதிர்விளைவு உருவாகும் ஆட்சி கவிடும் என்பதெல்லாம் தெரிந்தும் ஆதரவளித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் திரும்ப பெறுவார்கள் என்பது ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்பது தெரிந்த நிலையிலும் ஆட்சியே பெறிபோனாலும் அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தியவர் சமூக நீதி காவலர் வி சிங் அவர்கள் அதன் பிறகு இந்திய அளவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் குறித்து நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது எப்படி ஆர் எஸ் எஸ் தீவிரமடைந்தது பரிவார்கள் எப்படி வலிமை பெற்றார்கள் எப்படி அவர்கள் வெளிப்படையாக வந்து ஓபிசி மக்களுக்கு எதிரான காய்களை நகர்த்தினார்கள் அதுதான் முக்கியமானது மிக மிக முக்கியமானது அடிக்கோடிட வேண்டிய செய்தி அது பிஜேபியும் பரிஷத்தும் இதர சங்கரிவார அமைப்புகளும் வீதிக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தினார்கள் அதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்தார்கள் முன்னேறிய வகுப்பினர் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று கூச்சல் போட்டார்கள் எல்லா தலங்களில் இருந்தும் முன்னேறிய வகுப்பினர் அப்புறப்படுத்தப்படும் நிலை உருவாகிறது நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தலங்களிலும் நெடுங்காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த அந்த முன்னேறிய வகுப்பினரின் அதிகாரம் மெல்ல மெல்ல பறிக்கப்படுகிறது அந்த எண்ணிக்கை குறைந்து வருகிறது எல்லா இடங்களிலும் ஓபிசியின் நுழைவு இருக்கிறது என்று உள்ளே இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான முனை இருந்தது அந்த அடிப்படையில் அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள் அதன் அடிப்படையில் அத்வானி ரத யாத்திரை என்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அது ரத்த யாத்திரையாக முடிந்து அந்த வேகத்திலேயே பாபர் வசூதி இடிக்கப்பட்டு பாபர் வசூதி இடிக்கப்பட்ட அந்த சூழலிலேயே அவர்கள் முன்வைத்த அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா அதுவரையில் இந்துத்துவ அஜெண்டா என்பது வெளியிலே பேசப்படாத ஒரு செயல்திட்டமாக இருந்தது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் முன்வைத்த அரசியல் ஓபிசியை இந்துக்கள் என்று அரவணைத்துக் கொள்ள வேண்டும் மறுபடியும் பிராமணர்கள் அல்லது முன்னேறிய சாதியினர் தனிமைப்படுத்தப்படும் நிலை உருவாகிவிடக்கூடாது கூடாது இவர்களை இவர்களோடு இணைந்து நாங்களும் இந்து நீங்களும் இந்து நாம் அனைவரும் இந்து இந்து பெரும்பான்மை வாதம் என்ற அடிப்படையிலே ஒன்று சேர்வோம் என்கிற ஒரு புதிய குரல் ஒரு புதிய செயல் திட்டம் அது முன்வைக்கப்பட்டது அந்த அந்த எளிப்புறியிலே போய் சிக்கிய ஏராளமான ஓபிசி தலைவர்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக ஒரு தற்காலிக ஆதாயங்களுக்காக எல்லா மாநிலங்களிலும் கொண்டு போய் பிஜேபியை அறிமுகப்படுத்தினார்கள் பிஜேபி கொடிகளை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள் பிஜேபி வீதிகளிலே வீடுகளிலே இல்லங்களிலே சுவர்களிலே எழுதினார்கள் எழுதியவர்கள் தலைவர்கள் அதுதான் முக்கியமானது இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே வீதிக்கு வீதி மூளைக்கு மூளை ஒவ்வொருவரின் இல்லத்தின் சுவர்களிலும் பாரதிய ஜனதாவின் சின்னத்தை யார் வரைந்தது சின்னம் அவர்களுக்கு ஏது ஆள் வாக்குச்சாவடியிலே உட்கார்வதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உட்கார்ந்தவர்கள் யார் சின்னங்களை வரைந்தவர்கள் யார் அந்த கட்சி வேரூன்றுவதற்கு யார் துணை நிற்கிறார்கள் இதெல்லாம் விவாதத்திற்குரியவையா இல்லையா அவர்கள் வலுப்பெற வலுப்பெற எங்கே இது போய் முடியும் மீட்டு கொண்டு வந்தது என்பது அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதானே எத்தனை எத்தனை தடைகள் சமூக நீதிக்கு எதிராக எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிற சதி ஏன் எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிறார்கள் வெறும் பொருளாதார ஆதாயத்திற்காகவா இல்லை தோழர்களே சமூக நீதியை நீர்த்து போக செய்வதற்குத்தான் அதை டைலூட் செய்வதற்குத்தான் அதை விட முக்கியமாக ஓபிசி வலிமை பெறுவதை தடுப்பதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டால் ஓபிசி சமூகத்தினர் இந்தியா முழுவதும் வலிமை பெற்று வருகிறார்கள் எல்லா தரங்களிலும் வலிமை பெற்று வருகிறார்கள் அவர்களின் ஆதிக்கம் ஆங்காங்கே பரவி வருகிறது என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள் அதை தடுக்க வேண்டும் ஓபிசி சமூகத்தினரை வைத்தே தடுக்க வேண்டும் ஓபிசி சமூகத்தினரை வைத்தே தடுப்பதற்காக அவர்கள் கண்டறிந்த ஒரு செயல் திட்டம் தான் இந்துத்துவ அஜெண்டா நீண்ட நெடுங்காலமாக மகாத்மா ஜோதிபா புலே காலம் அதற்கு முன்னதாக கௌதம புத்தர் ஆண்டுகளாக தொடர்ந்து போராட்டமாக தொடர்ந்துதான் பிராமணர்களை அல்லது அந்த ஆதிக்க சக்திகளை அந்நியப்படுத்துவது அவர்களை தனிமைப்படுத்தி மற்றவர்களை பிரிப்பது அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது அதுதான் அடிப்படை கருத்தியலாக இருந்திருக்கிறது அதைத்தான் கான்சிராம் பகுஜன் யூனிட்டி என்று சொன்னார் பகுஜன் என்று சொன்னால் தலித்து என்று பொருள் அல்ல எஸ்சி எஸ்டி மைனாரிட்டிஸ் எல்லோரும் சேர்ந்தது ஓபி இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் சமூக நீதி சமூகங்கள் என்று நான் அதை காயின் செய்தேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதி சமூகங்கள் பகுஜன் என்பது சமூக நீதி சமூகங்கள் ரிசர்வ்ட் கேட்டகரிஸ் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அதர் பேக்கல் கிளாஸஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் இன்க்ளூடிங் உமன் இன் ஆல் செக்ஷன்ஸ் அதுதான் பகுஜன் இதனுடைய பொருள் என்ன எக்ஸெப்ட் ஃபார்வேர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பொருள் எக்ஸ்பிளூடிங் பிராமின் அண்ட் அதர் ஃபார்வேர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பொருள் இதுதான் போராட்டம் ஆனால் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தங்களின் நலன்களுக்காக தங்களின் கட்சி நலன்களுக்காக தற்காலிக பயன்களுக்காக அவர்கள் பாரதிய ஜனதாவோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களை வளர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் தயாராகிவிட்டார்கள் சந்திரபாபு நாயுடுவால் ஆந்திராவிலே வேறு எடியூரப்பாவால் கர்நாடகாவிலே வேரூன்றிவிட்டார்கள் மூலம் இன்றைக்கு கேரளாவிலும் இருக்கிறார்கள் அவர்களால் குதிகாலை வெட்டுகிற ஒரே மண் தமிழ் மண் தான் தமிழ்நாடுதான் இதுவரையில் அதை நாம் காப்பாற்றி வருகிறோம் இந்த நாம் சாதனையாளர்களாகத்தான் இருந்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே எப்படியாவது ஐந்து ஆறு இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் மார்கட்டி பேசிக் கொண்டிருந்தார்கள் இப்போது எங்கே போய் ஒளிந்து கிடக்கிறார்கள் என்று தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த புரிதல் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது வெறும் கூட்டணி பலத்தால் மட்டும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று கூடாது இந்த இருக்கிறது அவர்கள் சமூக நீதிக்கு எதிரான கும்பல் சதி கும்பல் இந்த புரிதல் இருக்கிறது இந்த புரிதல் உள்ளவர்களின் எண்ணிக்கை இங்கே கணிசமாக இருக்கிறது வெறும் கமிட்டட் ஓட்ஸ் மட்டும் வந்திருந்தா ஜெயிக்க முடியாது திமுகவுக்கான கமிட்டெட் ஓட்ஸு அதுக்கு திமுக கூட்டணியிலே இருக்கிற அந்த பார்ட்டி ஓட் பேங்க் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் என்று இருக்கும் அது மட்டும் சேர்ந்தால் சேர வெற்றி பெற்று விட முடியாது இந்த கருத்தில் ரீதியாக இந்த மண்ணிலே பிஜேபி எதிர்ப்பு அல்லது ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு அல்லது சங் பரிவார்கள் எதிர்ப்பு என்பது இங்கே ஆழமாக வேரூன்றி இருக்கிறது தோழர்களே அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு அடிப்படை பெரியார் இயக்கம் தான் திராவிடர் இயக்கம் தான் திராவிடர் கழகம் தான் என்பதையும் நாம் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அதை நாம் ஓங்கி உரத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இன்னும் வலுவாக அதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இந்த நிகழ்வின் ஊடாக நான் சொல்ல விரும்புகிற செய்தி அகில இந்திய அளவில் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்வுகள் தேவைப்படுகின்றன அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது நிதிஷ்குமார் அதிர்ச்சியாக இருக்கிறது அவர்களெல்லாம் முற்போக்கான சிந்தனையாளர்களின் பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்கள் அன்றைக்கு விசா அதை கடுமையாக எதிர்த்த போராளிகளின் வழிவந்தவர்கள் வந்த போது அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு அகில இந்திய அளவிலே மக்கள் ஒருங்கிணைந்தார்கள் லோகியா போன்ற தலைவர்களின் வாரிசுகளாக ஒருங்கிணைந்தார்கள் அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள் ஜனநாயகத்திற்கு ஆபத்து விட்டது அப்போது ஜனதா என்ற ஒரு அமைப்பு உருவானது திமுக தீகா போன்ற அமைப்புகள் சக்திகளாக இருந்தார்கள் இந்த காக்க அகில இந்திய அளவில் என்கிற போது தமிழ்நாடு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்தது என்பதற்கு எழுபத்தி ஆறு காலகட்டம் முக்கியமானது அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் ஏற்படுத்தியது அதன் பிறகு இந்திய அரசியலில் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கம் என்பது மண்டல் பரிந்துரைதான் இனி தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலை மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் என்றே நாம் பகுப்பாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் அரசியலை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது வலிமை பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை பிஜேபி அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும் இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பயணிக்க வேண்டும் அதுதான் முக்கியமானது நான் தன்மையிலே நடந்த கூட்டத்தில் சொன்னேன் அந்த அணியிலே யார் விலகுவார்கள் யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது இந்த அணியை உடைக்க மோடி அமித்ஷா செய்வார்கள் அமைப்புகள் போட முடியாது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள் எல்லா எத்திக்ஸ் எல்லா விதமான இந்த என்று சொல்லக்கூடிய நியாய தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க அவங்க நோக்கம்தான் முக்கியம் அவங்க கொள்கை தான் முக்கியம் அதனால எதையும் மீறுவார்கள் தோண்டித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் மோடி திடீர்னு வந்து பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் பேரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் இல்லை

செயல் திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி